Welcome to Jesus Healing Ministry மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலே இந்த காலை நேரத்திலே ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தை உபாகம புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: கண்ட இடங்களில் எல்லாம் உன் சர்வாங்க தகன பலிகளை இடாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. அருமையான தெய்வ பிள்ளைகளே, கண்ட இடங்களில் எல்லாம் உன் சர்வாங்க தகன பலிகளை இடாதபடிக்கு நீ என்ன செய்யணுமா? எச்சரிக்கையா இரு என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த தசம பாகத்துல எங்க கொடுக்கணும் எப்படி கொடுக்கணும்னு தெரியல. அதனாலேயே அவர்களுடைய பொருளாதாரம் அநேகர் வந்து கடன்ல இருக்காங்க, பற்றாக்குறையில இருக்காங்க, வறுமையில இருக்காங்க. எனக்கு வருமானம் வருது, ஆனா எங்க போகுதுன்னே தெரியல, என்னால ஒரு ஆசீர்வாதமா வாழவே முடியல பாஸ்டர்மான்னு சொல்லி நிறைய பேர் இங்க வந்து ஜெபிக்க வராங்க. இரண்டு நாட்களுக்கு முன்பாக வேறொரு சபைக்கு போகிறதான ஒரு அருமையான சகோதரர் குடும்பமாக என்னை வந்து பார்த்தார்கள். அவங்க பார்த்துட்டு சொன்னாங்க, ஆஹ் மகளுக்கு இருபத்தி மூன்று வயதாகிறது, ஆனால் நல்ல வருமானம் வருது, நாங்க கரெக்டா தசம பாகம் கொடுக்கிறோம், ஆனா ஒரு ரூபாய் கூட எங்களால மீதி பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஆவியானவர் சொன்ன காரியம், அவர்கள் தசம பாகத்தை பிரிக்கிறார்கள் என்று சொல்லி தெளிவாக வெளி வெளிப்படுத்தினார். அப்போ அந்த சகோதரனிடத்திலே நான் கேட்டேன், எப்படி நீங்க தசம பாகம் கொடுக்குறீங்க? அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய் தசம பாகம் எடுத்து வைக்கிறோம், மூவாயிரம் ரூபாய் நான் போகிற கம்யூனியன் எடுக்கிற ராபோஜன பந்தி எடுக்கிற சபைக்கு, என்னுடைய சபைக்கு நான் மூவாயிரம் ரூபாய் கொடுத்து விடுகிறேன், மீதி இரண்டாயிரம் ரூபாயை என் வீட்டிற்கு வருகிற ஊழியக்காரர்கள், பல ஊழியம் செய்கிறதான ஐக்கியத்தில் இருக்கிறவர்கள், மற்ற ஊழியர்களுக்கெல்லாம் நான் அனுப்புகிறேன் என்று சொல்லி சொன்னார்கள். அருமையான தெய்வ பிள்ளைகளை, இதே தவறைதான் அநேக விசுவாசிகள் இன்றைக்கு நாம் செய்து கொண்டு இருக்கிறோம். அப்படி ஒரு நாள் செய்யவே கூடாதுங்க. எப்படி அப்படி ஏன் அது ஊழியத்துக்கு தானே நான் கொடுக்கிறேன், என் சபைக்கு கொடுத்தாதான் தசம பாகம் அங்கீகரிக்கப்படுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணமா சொல்றேன். உங்ககிட்ட நான் ஒரு நூ ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கேன், ஆயிரம் ரூபாய் நான் உங்களுக்கு கொடுக்கணும். ஆனா வர்ற வழியில ஒரு ஏழை பசியோட இருக்காங்கன்னு ஒரு சாப்பாடு வாங்கி ஒரு நூறு ரூபாய் கொடுத்துட்றேன். ஒரு வயதான ஹாஸ்பிட்டல் போக முடியாம உடம்பு சரியில்லாம இருக்காரு, அவருக்கு ஒரு நூறு ரூபாய் கொடுத்துட்டேன். மீதி எட்நூறு ரூபாயை கொண்டாந்து உங்க கையில கொடுத்துட்டு நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆயிரம் ரூபாய் கடன் முடிந்ததுன்னு சொன்னா நம்ம ஏற்றுக்கொள்வோமா? என்னுடைய காசை எடுத்து நீங்க எப்படி தான தர்மம் செய்யலாம்? உங்க காசுல இருந்து நீங்க செய்யணும், அப்படிதானே சொல்வீங்க. அப்போ நம்மளுடைய ஆண்டவரும் அதை தான் சொல்வார். அவருடைய தசம பாகங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது? பிரிக்க கூடாது. நீங்க தசம பாகத்தை உங்க சபைக்கு கொடுக்கணும், நீங்க இந்த மாதிரி மற்ற ஊழியர்களை தாங்குவது, மற்ற ஆஹ் ஊழியத்திற்கு அனுப்புகிறதெல்லாம் உங்க காணிக்கையில இருந்து செய்யணும். இப்படி செய்து பாருங்க, நிச்சயமா உங்க ஊழி உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதாரம் மென்மேலும் ஆசீர்வதிக்கப்படும். மல்கியா மூன்றிலே சொல்லப்பட்டது போல வானத்தின் பலகணியை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.